ஒரு அழகான கிராமத்துல வைதேகிங்கிற பாட்டி வசிச்சு வந்தாங்க. அவங்களுக்கு காசு பணம் வீடு எதுவுமே இல்லை. பிளாட்ஃபாரத்துல தான் தூங்குவாங்க. அவங்க ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துல இருந்து வந்தவங்க.
நமக்கு சொந்த பந்தம்லாம் இருந்தா நம்மளும் இந்த இடத்துக்கு வந்து உக்காந்துருப்போமா? இப்போ பாரு, பிச்சை எடுத்துக்கிட்டு உக்காந்துருக்குறோம். ச்சே, நமக்கு யாராச்சும் ஒரு வாய் கஞ்சி ஊற்ற மாட்டாங்களான்னு இருக்குது. ஆனால் யார்கிட்டயும் சாப்பாடு கேட்டாலும் தர்மம் பண்ண மாட்டேங்கிறாங்க. என்னதான் உலகமோ, இப்படியே போயிருமா தெரில.
அப்ப அந்த இடத்துக்கு ஒருத்தன் வந்தான்.
ஏ பாட்டி, என்ன நீயா உக்காந்து தனியாக புலம்பிக்கிட்டு இருக்க, என்னாச்சு? தம்பி, சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுப்பா, எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கி தர முடியுமா உன்னால? உன்னோட கை கால் எல்லாமே நல்லா தானே இருக்குது, ஏன் உன் பார்வை கூட நல்லா தான் இருக்குது. நீ எல்லாம் உழைச்சி சாப்பிட்டா குறைஞ்சா போயிருப்ப. உனக்கு எதுக்கு பிச்சை நான் கேட்குறேன்? நீ நல்லா உழைச்சி சாப்பிட வேண்டிய வயசு உனக்கு இன்ன வரைக்கும் இருக்கு, அதனால நல்லா உழைச்சி சாப்பிடு போய்
அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிட்டான்.
என்னதான் மனுஷங்களோ இவனுங்களாம், நல்லா கை கால் இருக்குல்ல, போய் சம்பாரிச்சு சாப்பிடுன்னு சொல்கிறானுங்க. ஆனால் நம்ம போய் வேலை கேட்டால் ஒருத்தனும் வேலை கொடுக்கல. கேட்டால் உன் ஜாதி எப்படி, உன்னோட தரம் அப்படி, உன்னோட இது அப்படின்னு யாரும் தரதில்ல.
அந்த பாட்டி புலம்பிக்கிட்டே அந்த இடத்த விட்டு கிளம்பி போனாங்க. பக்கத்து கிராமத்திலே ஒருத்தவர் பரோட்டா போட்டி வச்சிருந்தாரு.
வாங்க வாங்க, பரோட்டா போட்டி ஆரம்பமாக போகுது. 50 பரோட்டா சாப்பிடணும், எல்லாரும் ஓடி வாங்க சாப்பிட்றதுக்கு. 50 பரோட்டா சாப்பிட்டா 50,000 ரூபா நான் தர ரெடியா இருக்கிறேன், வாங்க வாங்க.
அந்த ஊர் மக்கள் எல்லாரும் அடிச்சு பிடிச்சு ஓடி வந்தாங்க.
வாங்க வாங்க, இந்த புரோட்டால நான் 50 புரோட்டா உங்களுக்கு போட்டு கொடுப்பேன். அந்த 50 புரோட்டாவையும் நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு 50,000 ரூபா கிடைக்கும். ஆனா நீங்க தோத்து போயிட்டா எனக்கு அந்த 50,000 திருப்பி கொடுத்துடணும். உங்களுக்கு போட்டிக்கு ரெடினா நீங்க தாராளமா உட்காந்து சாப்பிடலாம். என்னோட ஈகோவவே சுரண்டிட்ட. 50 புரோட்டா என்ன, 100 புரோட்டாவை கொடுத்தாலும் ஒரே வாயில அசால்ட்டா சாப்பிடுவேன். என்ன, நீ தாராளமா புரோட்டா எடுத்து வை, உனக்கு நான் சாப்பிட்டு உனக்கு பாடம் கட்டுறேன். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை கண்ணா, தாராளமாக பரோட்டா எடுத்து வைக்கிறேன். ஆனால் நீ தோத்து போயிட்டா 50,000 ரூபாய் கொடுக்கறதா எனக்கு எழுதி கொடுத்துடணும். இதோ உன்னோட பாட்டி பின்னாடி தானே இருக்கிறாங்க, அவங்களே ஒரு வார்த்தை சொல்ல சொல்லு, நான் நிச்சயம் உனக்கு அந்த பரோட்டாவை வைக்க ஆரம்பிக்கிறேன். இதாடா, நானே கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு நகையெல்லாம் அடமானம் வச்சு சம்பாரிச்சு வச்சிருக்கிறேன். அதை வந்து கொண்டு வந்து 50,000 ரூபாய் இதில் கொண்டு வந்து போட போறியா? நீ தோத்து போயிட்டேன்னா 50,000 ரூபாய் என்னத்துக்கு ஆகுறது? ஒழுங்கா வீட்டுக்கு நட. ஏ கிழவி, அவன் என்னோட ஈகோவை சுரண்டிட்டான், நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற. நான் உக்காந்து 50 பரோட்டா சாப்பிட்டே ஆவேன்.
அவனும் உட்காந்து ஒரு 13 பரோட்டாவை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அதுக்கு மேல அவனால சாப்பிடவே முடியல.
ஐயோ முடியலையே, என்ன பண்றதுன்னு தெரியலையே. இருப்பா, அடுத்த 13 புரோட்டா போட்டு எடுத்துட்டு வரேன். கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடு, என்ன ஒன்றும் அவசரம் இல்லை, நிறைய டைம் எடுத்துக்கோ. ஆனா இன்னைக்குள்ள 50 புரோட்டாவும் எப்படியாவது சாப்பிட்டு முடிச்சிடுற. நீ தாராளமாக எவ்வளோ வேணாலும் கொண்டு வா, எவ்வளோ வேணாலும் சாப்பிட்றதுக்கு நான் தயாராக இருக்கேன். என்னோட பாடி ஜிம் பாடி, இதெல்லாம் தானாக சாப்பிடுவேன் நான். போய் எடுத்துட்டு வா.
அவனும் முக்கி முக்கி சாப்பிட்டு பார்த்தான். ஆனால் சாப்பிடவே முடியல. எனக்கா போகிற போக்க பார்த்தா உங்க பேரன் உங்களுக்கு 50,000 ரூபாய் இழுத்து விட்டுருவான் போலயே. இவனை பார்த்தா சாப்பிட்ற மாதிரி எனக்கு தெரியல. அவன் அங்கே பாருங்க முக்கி திணறி அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான். 13 புரோட்டாக்கே இவனால் முடியல, இதில் 50 புரோட்டா எப்படி இவன் சாப்பிட்டு முடிப்பான்?
இன்னைக்கு அவன் சாப்பிடாம மட்டும் இருக்கட்டும். அந்த 2 முட்டைக்கண்ணையும் நோண்டி காய்கால்லாம் கட்டி தலையில தொங்க உள்ளேன்னா என் பேரை நான் மாற்றி வச்சுக்கிறேன். ஐயோ, இதுக்கு மேலே நம்மளால சாப்பிட முடியாது. பேசாட்டு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு அங்கிட்ட ஓடிட வேண்டியது தான். எனக்கு ஒன்றுக்கு வருது, நான் போயிட்டு வந்துடுறேன். என்ன தம்பி, போட்டியோட ரூல்ஸ் என்னன்னு உனக்கு தெரியும்ல? நீ சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் இந்த இடத்த விட்டு நகரக்கூடாது. இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு போட்டியை ஜெயிச்சிட்டோ இல்லை தோத்துட்டோ அதுக்கப்புறம் தான் இந்த இடத்த விட்டு நீ நகரணும். போய் உக்காந்து சாப்பிடுப்பா போ. அவ்வளவு தானே, நான் போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமே எந்திரிச்சு போகிறேன். உனக்கு மூஞ்சில கறியை பூசுறேன் பாரு
அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஓட்டமா அந்த இடத்த விட்டு ஓடியே போயிட்டான்.
ஓடுறான் பாருங்க, புடிங்க புடிங்க அவனை. என்னம்மா உன் பேரன் 50 புரோட்டா சாப்பிட்றேன்னு 13 புரோட்டால எந்திரிச்சு ஓடிட்டான். எனக்கெல்லாம் தெரியாது. எனக்கு 50,000 ரூபாய் வச்சுட்டு தான் இந்த இடத்த விட்டு நீங்கள் நகரணும். சொன்னது சொன்னது தான். என்னையா பண்ணுறது, இந்த பையன் அடங்கவே மாட்டேங்கிறான். நான் சொன்ன காசை கொடுத்துட்டே போயிடுறேன், இந்தாங்க பிடிங்க. அடுத்த போட்டியாளர் இருக்கிறீங்களா 50 புரோட்டா சாப்பிட்றதுக்கு? தாராளமாக யார் வேணாலும் வரலாம். சாப்பிட்டீங்கன்னா 50,000 ரூபா அப்படியே ஸ்பாட்லேயே வாங்கிட்டு போங்க. வரீங்களா யாரும்? அட கடவுளே, 50 புரோட்டாவா? இதெல்லாம் நான் சப்பையாக சாப்பிட்ருவேன். நம்ம ஊரில் பலசாலிங்கிறத நான் காட்டுறேன் பாருங்க. நான் சாப்பிட்றதுக்கு வரேன் தாராளமா. வாமா, தாராளமாக சாப்பிடு உட்காந்து. ஆனால் உனக்கு போட்டியோட நிபந்தனை என்னன்னு தெரியும்ல? 50 புரோட்டாவை சாப்பிட்டுட்டு தான் இந்த இடத்த விட்டே எந்திரிக்கணும். அப்படி தோத்துட்டேன்னா நீ எனக்கு 50,000 ரூபா கொடுக்கணும். ஜெயிச்சிட்டேன்னா நான் உனக்கு தருவேன். நான் போட்டிக்கே தயாராக இருக்கிறேன். எனக்கு நீங்கள் பரோட்டாவை மட்டும் எடுத்து வைங்க, சாப்பிட்டு எப்படி தீக்கிறேன்னு பாருங்க. இந்தாடியே சரோஜா, தேவையில்லாமல் அகலக்கால் வைக்காத, ஒழுங்கா வேணா வந்துரு. நமக்கு தான் 50,000 ரூபா நஷ்டமாகும். ஒழுங்கா வந்துரு. இப்போதான் என் பேரை அப்படி ஆக்கி விட்டுட்டு போனான். சும்மா இருங்க, அதெல்லாம் பார்த்துக்கலாம். நாம் 50 பரோட்டாவை சாப்பிட முடியாமையா இருக்குது? வீட்டில் மிச்சம் மீதியெல்லாம் எவ்வளவு தின்னு தின்னு இப்படி உடம்பு வந்திருக்குது. இந்த 50 பரோட்டா சாப்பிட மாட்டேன்னா நீங்கள் போய் நின்று பாருங்க, நான் நிச்சயம் சாப்பிடுவேன்.
அவங்களும் அந்த புரோட்டாவை வேக வேகமாக சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட 10க்கு மேலே அந்த புரோட்டா போய்கிட்டு இருந்தது.
போய் இன்னும் புரோட்டாவை கொண்டு வாங்க போங்க, தீரப்போது பாருங்க.
அவங்களாலே சாப்பிட முடியல.
ஐயோ, என்னால் இதுக்கு மேலே சாப்பிட முடியாதுங்க. 26 புரோட்டா சாப்பிட்டதே ரொம்ப பெரிய விஷயம். இதுக்கு மேலே என் வயிற்றுல இடமும் இல்லை. சாப்பிட்டேன்னா மூச்சடைச்சே இந்த இடத்துல செத்து போயிடுவேன். அப்போனா எனக்கு 50,000 ரூபாய் கொடுங்க. 50,000 ரூபாவை கொடுத்துட்டு இந்த இடத்த விட்டு நாங்கள் வந்து போங்க. சரி சரி, நீங்கள் சொன்ன 50,000 ரூபாவை நான் கொடுத்துட்றேன், இருங்க.
அவங்களும் அந்த 50,000 ரூபாவை தண்டம் கட்டிட்டு வந்தாங்க. அந்த கிராம மக்கள் எல்லாத்துக்குமே அந்த புரோட்டா கடைக்கார மேல ரொம்ப கோவம் வந்துருச்சு.
சரி சரி, போயிட்டு வாங்க. இனி பரோட்டா போட்டி நாளைக்கு தான் நடைபெறும். 2 பேருக்கு மேலே அலோ பண்ண மாட்டேன். அதனால சீக்கிரம் வந்து சாப்பிடுங்க.
அந்த கிராம மக்கள் எல்லாரும் கோவத்துல அந்த இடத்த விட்டு போனாங்க.
பரவாயில்ல, இன்னைக்கு நல்ல லாபம். இப்படி தினமும் பரோட்டா போட்டி நடத்தினோம்னா நம்ம நிறைய லாபம் பார்க்கலாம் போலயே. இந்த முட்டாள் மக்களும் வந்து நல்லா உட்காந்து சாப்பிட்றாங்க. நம்ம பெருசு பெருசா பரோட்டா போட்டு தரங்குற விவஸ்தை கூட இல்லாம உட்காந்து சாப்பிட்டு போறாங்க.
அவரும் அந்த இடத்த விட்டு கிளம்பி போனாரு. அன்னைக்கு சாயந்தரமே அந்த கிராம மக்கள் எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை அந்த பாட்டி கேட்டுக்கிட்டே உட்காந்துருந்தாங்க. என்னாச்சு, சோகமா இருக்கீங்க எல்லாரும்?
அதை ஏன் ராணி கேட்குற? இந்த பரோட்டா போட்டின்னு ஒன்று அந்த பக்கத்து கிராமத்துக்காரன் வச்சிருக்கிறான். அங்கே போய் நாங்களும் சாப்பிட்டு பார்த்தோம். எங்களால் சாப்பிடவே முடியல. அந்த பரோட்டா போட்டியில் தோத்தா 50,000 ரூபா ஃபைன் கட்டணுமா. 50,000 ரூபாவை கொடுத்துட்டு வந்தோம். ஆனால் ஜெயிச்சா அந்த 50,000 ரூபாவை நமக்கு திருப்பி கொடுத்துருவானா. நானும் உட்காந்து சாப்பிட்டு பார்த்தேன். ஆனால் நான் தோத்துட்டேன். 50,000 ரூபா தண்டம் தான் வந்தது தெரியுமா?
என்னக்கா, 50 பரோட்டாவை போய் யாராச்சும் சாப்பிட முடியுமா? நீங்க எதுக்கு அந்த போட்டியில கலந்துக்கிட்டீங்க? உங்களுக்கு தானே 50,000 ரூபாய் தண்டம்.
அட, என் பேரனும் கலந்துக்கிட்டு எனக்கு 50,000 ரூபா செலவிழுத்து விட்டுட்டாமா தெரியுமா? கஷ்டப்பட்டு அந்த 50,000 சேர்த்து வச்சிருந்தேன். ஒரு நிமிஷத்துல காலி பண்ணிவிட்டு ஓடியே போயிட்டான் அந்த இடத்த விட்டு.
இவங்க பேசுறதெல்லாம் அந்த பாட்டி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
அட, நம்மளும் அந்த பரோட்டா போட்டியில கலந்துக்கிட்டா நிச்சயம் ஜெயிச்சிருவோம்.
அடுத்த நாள் வழக்கம் போல அந்த பரோட்டா போட்டிக்கு எல்லாரும் வரணும்னு நினைச்சாங்க.
வாங்க வாங்க, பரோட்டா போட்டி ஆரம்பமாக போகுது. சீக்கிரம் வந்து எல்லாரும் கலந்துக்கோங்க வாங்க.
அக்கா, இன்னைக்கு போய் நீங்களே கலந்துக்கோங்கக்கா. நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா நீங்க தான் கண்டிப்பா ஜெயிப்பீங்க. போங்க போங்க.
வாயமுறி, எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. ஆளை விடுங்க சாமி. புரோட்டானாலே எனக்கு பயமா கிடக்குது. உலகத்திலே 26 புரோட்டாக்கு 50,000 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்தவ நானாக தான் இருப்பேன். நான் போட்டியில் கலந்துக்கலாமா? நான் கண்டிப்பாக ஜெயிச்சு காட்டுவேன். எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏமா, நீயெல்லாம் கலந்துக்க முடியாது. நீ ரோட்டோரமாக உட்காந்து பிச்சை தானே எடுத்துக்கிட்டு இருக்கிற. உன்னை எப்படி நான் கலந்துக்க வைக்க முடியும்? எனக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கணும். உனக்கு சொத்து பத்து எதுவுமே இல்லையே. ஐயா, நான் வேணா போட்டியில் தோத்துட்டா காலம் முழுக்க உங்கள் கடையில் நான் வேலை பார்க்குறேன். எனக்கு நீங்கள் சம்பளமே கொடுக்க வேணாம். இதுக்கு நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா நான் இந்த போட்டியில் நிச்சயம் கலந்துக்கிறேயா. சரி சரி, எனக்கும் வேலைக்கு ஆள் தேவைதான். நீ எப்படி தோக்க தான் போற? எனக்கும் வேலைக்கு ஆள் தேவை. அது சம்பளம் இல்லாமல் வந்தா எனக்கு சந்தோஷம் தானே. சரி சரி, வந்து உட்காந்து சாப்பிடு.
அந்த பாட்டியை உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. 13 புரோட்டாவை சீக்கிரமா சாப்பிட்டு முடிச்சாங்க. நம்பவே முடியாத அளவுக்கு 26 புரோட்டாவும் சாப்பிட்டு முடிச்சாங்க.
அந்த கிராம மக்கள் எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்பட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, நீ இப்படியே சாப்பிட்டேன்னா நிச்சயம் ஜெயிச்சிருவ. 50 புரோட்டாவை நெருக்கிட்ட, சீக்கிரம் சாப்பிட்டு முடிச்சிரு.
ஒரு வழி அந்த பாட்டி 50 புரோட்டாவையும் ஈஸியாக சாப்பிட்டு முடிச்சாங்க. அவங்க பல நாள் பட்னியில இருந்தனால அவங்களால சீக்கிரம் அதை சாப்பிட முடிஞ்சது.
பாத்தீங்களா, நான் இந்த பரோட்டாவை சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இப்போ என்ன சொல்றீங்க? ஆமா, அந்த பாட்டி 50 பரோட்டாவை சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க.
ஆமா ஆமா, பாட்டி எடுத்து கொடுங்க. அந்த பாட்டி எப்படி ஜெயிச்சிட்டாங்க பாத்தீங்களா?
அவங்களுக்கான பரிசு தொகையை அவங்களுக்கு எடுத்து கொடுங்க.
சூப்பர் பாட்டி.
பரவாயில்ல பரவாயில்ல, இந்த போட்டியில நீ ஜெயிச்சிட்ட, ரொம்ப நல்லது. புடி உன்னோட 50,000 ரூபாய், சந்தோஷமா இரு.
அதுல இருந்து அந்த பாட்டி அந்த 50,000 வாங்கி சந்தோஷமா இருந்தாங்க. அவங்களுக்கான தேவையை அவங்களே பூர்த்தி செஞ்சுக்கவும் ஆரம்பிச்சாங்க.